எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. பார்க்குற ப்ராப்பர்ட்டி 2 ஏக்கரா 52 சென்டு. கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கோயில்பாளையம், கோயில்பாளையத்துலேருந்து மேற்கு சைடுங்க. ஆதியூர் பக்கமாக இருக்குது. சொல்லும்விலை 52 லட்சம்ங்க ஏக்கரா. உங்களுக்கு பிட்டு பார்த்தீங்கன்னா செம்மண் பூமியை வந்துடும். ரோட்லேருந்து அப்படியே காட்டுக்குள்ளே வர மாதிரி தான் வருங்க. சர்வீஸ் வந்துருச்சுங்க. சர்வீஸ் இது விற்கிறனால அவை பேருக்கே அப்படியே மாற்றி விட்டுலான்னு சர்வீஸுங்க. கிணறுங்க, கிணத்துல பாருங்க தண்ணி மேலாலேயே இருக்குது.
நம்ம பார்த்தாலும் நீங்கள் ராசா நான் ராசா பண்ணுங்க. நான் அப்புறம் கூப்பிட்டாளுங்களா?
பூமி இதுதானுங்க.
ஆமாங்க, அது காலக்கார இருக்குங்களா?
சொல்லும்விலை 52 லட்சம். 2 ஏக்கரா 52 சென்ட் இருக்குதுங்க.
ஓட்ட மாட்டோம்னாங்க. அது வந்தால் பார்த்துட்டு கோயிலுக்கு போயிட்டாங்களா?
சர்வீஸும் வந்துடுச்சு.
மறுபடியும் தெரியுது.
விருப்பம் உள்ளே கான்டாக்ட் பண்ணுங்கள்.
அதனால மார்க் பட்ட வருஷம் இல்லைன்னு சொல்லி
வாங்கி கொஞ்சம் ஜேசிபி வேலை செய்யணுங்க. கொஞ்சம் நிறவர வேலை இருக்கும். கம்மி பட்ஜெட். சொல்லும்விலை 52 லட்சம். கான்டாக்ட் பண்ணுங்கள்.
பார்டர் வந்து அங்கே அந்த போகணும், இந்த போகணும்.
கிணறுல தண்ணி மேலாலேயே இருக்குது.